ஆமாம், இப்போ வந்து கலெக்டருக்கு அட்வைஸ், சாரி, நெக்ஸ்ட் வீக்கில் அதுக்கான வழி. அதனால் அனைத்து அதிகாரி நன்றி தெரிவிக்கிறேன். அதே போல் வந்து சாரதி நகர் பார்க்கு ஆர்டிஓ கிட்ட இருக்குது ஃபைலு, அந்த பட்டா கேன்சல் பண்ணோம்.
இது கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டீங்களா?
ஆமாம், அதாவது போன வருஷம் 4ஆம் தேதி வாங்கினது, இன்னும் கொஞ்சம் டிலே இருக்குது, அதை கொஞ்சம் பாஸ் பண்ணி கொடுங்க.
எனக்கு தெருவில் எல்லாமே லைட்டு போட்டு கொடுக்கணும். எலெக்ஷன் இருந்த டைமு அந்த ஒரு வேலையை எனக்கு செஞ்சு கொடுத்துட்டா நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து மெட்ரோ வாட்டர் வந்து பணம் கட்டியாச்சு. ஒருத்தர் முக்கால்வாசி பேருங்களும் பணம் கட்டுறதுக்கு இதாகிடுச்சு, பணமும்.
அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மகளிர் உரிமை தொகை 5000 ரூபாய் வழங்கியதற்கு உள்ளகரம் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி உஷா நகர்ல அண்ணா சொன்னாங்க, உஷா நகர்ல வந்து மயான பூமி பாதி வந்து துணை மின் நிலையம் அமைச்சு கொடுத்த அரசாங்கத்துக்கு, இதனால மக்களுக்கு, சுற்றியுள்ள மக்களுக்கு வந்து மின்சாரம் வந்து ஃப்ரீயாகவே இருக்கும்.
வெரி குட்.
ஏன்னா கரண்ட் அப்பப்போ ஆஃப் ஆகாமல் இருக்கும்.
சூப்பர். ரொம்ப நாள் பிரச்சனை.
கனவாக இருந்தது, அதை நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாவுக்கும் மற்றும் மண்டல குழு தலைவர்களுக்கும் அதிகாரிக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வார்டில் வந்து இப்போ வந்து தீர்மானம் போன மாதம் நிறைவேற்றப்பட்டாங்க. அதில் வந்து சாலைகளும் பேர் பலகைகளும் போட்டிருக்காங்க. அது எலெக்ஷனுக்குள்ளே எனக்கு அதை முடிச்சு கொடுத்தா எனக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்
அப்படியா? உங்கள் வார்டு அவர் தான் மோகன் வரல. என்ன மேடம் அது பண்ணுங்க.
கொஞ்சம் எலெக்ஷனுக்குள்ளே எனக்கு அதை ஃபுல்லாக அந்த ரோடு பேர் பலகையெல்லாம் போட்டு கொடுத்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லைம்மா, பேர் பலகையா கேட்குறியா ரோடு கேட்குறியா?
ரோடும் ரெண்டுமே கொடுத்துருக்கேன் நான்.
ஏம்மா இவன் போடலையா மேடம்? அது
அதுதான்.
மேடம் கையில் 10 நாள் தான் இருக்குது நம்ம கையில். 10 நாளுக்குள்ள போடுங்க ப்ளீஸ். நாங்கள் ஓட்டு கேட்க போகணும், இல்லை திவாகருக்கு தான் பிரச்சனை. உடனே நான் கையில் 10 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே முடிக்கணும், பண்ணிடலாம். சொல்லுமா அப்புறம்.
அடுத்து மதியழகன் தெருவு, ஆபிரகாம் தெருவு, ஆழ்வார் நகரில் வந்து இந்த இது குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருது பிரச்சனை கொடுத்தா வந்து சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பள்ளம் போட்டுட்டாங்கண்ணா ரோடில் நல்லா. அதை வந்து கான்கிரீட் ரோடாக போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ம்
மெட்ரோ வாட்டர்.
அப்படியா?
ஆமாம்,
என்ன சார் அது?
இல்லை சார், அதை பண்ணி கொடுத்துருவோம் சார். நாங்கள் பண்ணி
சரி பண்ணி கொடுத்துருவாங்கம்மா.
கோயிலோடைய குளம் இருக்குது. அதை வந்து இப்போ மண் போட்டு மூட போகிறேன்னு சொல்கிறாங்க. அதை மூட வேண்டாம். ஏன்னா மழை காலத்தில் வந்து மக்களுக்கு வந்து பெரும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த தண்ணிலாம் வந்து அந்த குளத்துல வந்து மூட போகிறோம்.
அந்த கொளுத்தியா மூடுறாங்க. ஏன் யார் இது கொளுத்தி யாரும் மூட மாட்டாங்களா?
Metro water.
Metro வாட்டி ஏன் சார் மூட மாட்டாங்க?
இல்லை சார், அது எங்கள் இந்த கேம்பஸ்க்குள்ள ஒரு பாண்டு மாதிரி இருக்குது சார் ஆக்சுவலாக.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு அடுத்து கவுன்சிலராக வந்து ஒர்க் பண்ணி இது பண்ணுறதுக்காக இது பண்ணி, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட டிவிஷனில் ஒரு கிட்டத்தட்ட 75% of the work complete ஆகிட்டு இருக்குண்ணா.
ம்
ஸோ நீண்ட நாளாக சொல்லிட்டு இருந்த அந்த இபி போஸ்ட்டை மாற்றிட்டாங்க. ஊர் உள்ள ஒரு போஸ்ட் இது பண்ணாங்க.
சரி.
ஸோ சேர்மன் வாயாலாக அந்த இபி.
உறுப்பினர்களே.
மண்டல குழு தலைவர் அவர்கள் சில ஆலோசனைகளை வழங்குவார். இருந்தாலும் என்னுடைய சார்பில் தயவு செய்து உங்களுக்கு சில ஆலோசனைகள். ஏனென்று சொன்னால், இந்த நேரத்தில் எந்த விதமான பாதிப்பும் பொதுமக்களுக்கு, ஆனால் இதற்கு முன்பாக கூட அது போல ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் கூட நம்ம சரி செய்திருக்க முடியும். ஆனால் இப்பொழுது
இதுதான் சொன்னாங்க. அந்த அளவுக்கு நம்ம சென்னை பெருநகர மாநகராட்சி அதிகாரி சிறந்த முறையில் பணியாற்றி இருக்கின்றார்கள். மெட்ரோ வாட்டர் மட்டும்தான் அது கூட மடிப்பாங்க. இப்போ தான் அந்த லைன் புதுசாக வந்து இது பண்ணுறாங்க. அந்த அதனால் கொஞ்சம் குறைகள் இருக்குது. அதை விட நம்ம நல்ல ஏரியா இன்ஜினியர் வந்து இருக்கிறார், நல்லா ஒர்க் பண்ணுவார், ஆக்டிவாக ஒர்க் பண்ணுவார். அதே மாதிரி லீன் லைட்டே இல்லைங்க, ஒரு மாதம் சொல்லிக்கிறாங்க, அசிங்கமாக இருக்கும். அதே மாதிரி ஆள் எஸ்ஓ சார், எஸ்ஓ ஆமாண்டு உறுப்பினர் ஒத்துழைப்போடு நிறைவேற்றப்படுகிறது. ஆம் என்பவர் ஆம் என்க, இல்லை என்பவர்கள் இல்லை என்க. ஆம் என்பது அதிகம் இருப்பதால் அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இந்த அனைத்து தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்த மாமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த மண்டல குழு சார்பாக நன்றி.